தமிழ்நாட்டில் போதை பழக்கமும் கலாச்சாரமும் ரொம்ப அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு தமிழ்நாடு பாஜக தலைவர் annamalai அவங்க சொல்லியிருக்காங்க. இந்த கருத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
தமிழ்நாட்டில் போதை பழக்கம் அதிகமாக தான் இருக்குது. அரசாங்கம் ப பண்ணணுங்க. போதை போதை தடுப்பு சட்டத்தை கண்டிப்பாக அது பண்ணணும். சின்ன பசங்கெல்லாம் இப்போ கஞ்சி அடிச்சு போதை பண்ணின்னு எல்லாமே பண்ணின்னுக்கிறாருங்க. காலேஜ் ஸ்டூடெண்ட்லேருந்து எல்லாமே போதை பழக்கம் அதிகமாகி போச்சு.
ஒரு ரெண்டு மூணு வருஷத்தில் போதைப் பொருள் அதிகமாக தான் இருக்குது தமிழ்நாட்டில். ஒயின் ஷாப்பை தமிழ்நாட்டில் ஒழிக்கணும்னு சொல்லி தான் ஆட்சிக்கு வந்தா திமுக. ஆனால் ஒயின் ஷாப் இன்னும் ஒழிக்கலை. ஆனால் ஒழிக்க முடியாது, ஒழிக்க மாட்டாங்க. ஏன்னா அதனால வருமானம் வருதுன்னு சொல்லிட்டு அவங்க யாருமே ஒழிக்க மாட்டாங்க. மாற்று சக்தியாக bjp வந்துச்சுன்னா ஒரு வேளை எதிர்பார்க்கலாம். அதை வந்து கண்டிப்பாக இல்லைன்னு ஒழிக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுவாருன்னு.
போதைப் பொருள் இருக்குது தான் சார் செய்யுது. போடாமல் இருக்காங்க, இல்லை கிடைக்காம இருக்கு.
பட் அதை தடுக்கணும் இல்லைனா?
தடுக்கலனாக்க யார் சார் தடுத்து? கவர்மெண்ட் தான் தடுக்கணும்.
கவர்மெண்ட் எடுப்பாங்க, ஸ்டெப் எடுப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா?
எடுக்க மாட்டாங்க சார். ஏன் சார் காலையில் ஒயின் ஷாப் கவர்மெண்ட் தான் நடத்துது, அந்த ஒயின் ஷாப்பை பார் நடத்துது. ஏன் சார் தடுக்க மாட்டாங்க?
அதே மாதிரி தான் இருக்குது. நம்ம குடி குடிக்கல நடக்குது, இப்போ நடக்கல, குடிக்கலைனா அது போல இருக்குது.
இதை எப்படி தடுக்கலாம்னு நினைக்கிறீங்க?
தடுக்கணும்னா கடை க்ளோஸ் பண்ணால் தான் தடுக்கலாம்.
அது வந்து கவர்மெண்ட் தான் தடுக்கணும்.
பிரச்சனையில மாட்டிருக்கிறதே திமுகவை சேர்ந்தவங்க தான்.
உப்பு துணை தண்ணி குடிச்சாங்க யாராக இருந்தாலும் சரி. இப்போ வந்து மாறி போச்சுங்க, கலாச்சாரம் ஆகி போச்சுங்க. அந்த காலம் வேற, இந்த காலம் வேற.
இல்லை, ஏற்றுக்கணும். குடி பழக்கன்றது இது நோயாளின்றது சொல்கிற மாதிரி ஆகிப்போச்சு. ட்ரீட்மெண்ட் சென்டர்லேயே போய் சேர்றாங்க. மறு அந்த சொல்கிறாங்க பாருங்க, ட்ரீட்மெண்ட் சென்டர்லேயே போய் சேர்றாங்க.
அதிகமாக தான் இருக்குது. என்ன பண்ணுறது? லேடிஸும் முக்காசி குடிக்கிறா, சிகரெட் குடிக்கிறாளுங்க, எல்லாம் குடிக்கிறாளுங்க.
இங்கேனாச்சும் ஓகே, ட்ரிங்க்ஸை பற்றி தான் இவங்க பேசிகிட்டு இருக்காங்க. இது கல்ச்சர் வந்து சரி இல்லை, அது இல்லை, இது இல்லைன்னு சொல்லிட்டு எல்லாம் தேவையெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. இதுவே நீங்கள் அங்கே போய் போய் பாருங்களேன். ஏன் நீங்கள் வந்து யூடியூப் சேனல்லாம் எவ்வளோ பார்க்கலையா? வீடியோஸ் வந்து ஃபேஸ்புக்கில் வருது, இன்ஸ்டாவில் வருது, எல்லாத்துலேயும் தான் போடுறாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே இந்த கஞ்சா தான் அதிகமாக அங்கே போயிட்டுருக்கு. அதெல்லாம் உங்களுக்கு கண்ணு தெரியாதாமா? இங்கே தான் கண்ணு தெரியாதாமா? ஏன் தமிழ்நாட்டில் வந்து என்ன நடந்துட்டு இருக்கு இவங்க வந்து பார்க்குறாங்க?
அதிகமாக தான் இருக்குது.
இதை எப்படி குறைக்க முடியும்னு நினைக்கிறீங்க?
அது அரசாங்கம் தான் குறைக்கணும்.
டிஎம்கே அரசாங்கம் பண்ணுவாங்களா?
அது எங்கே பண்ணுறாங்க? இன்னும் கொஞ்சம் அதிகம் தான் வருது. பத்து கடை இருக்கிறப்ப ரெண்டு கடை வைக்கணும் இருக்கிற இடத்துல. யாரும் அவங்கவுங்களும் அவங்கவுங்க வேலையை சுற்றி முறத்தை தான் பார்ப்பாங்க.
யார் வந்தால் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க?
யாருமே பண்ண மாட்டாங்க. அதெல்லாம் பண்ணவங்களாம் போய் சேர்ந்துட்டாங்க.
நான் விழிஞ்சம் பகுதி, அந்த கேரளாவில் இருக்க விழிஞ்சம் பகுதியில் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உள்ளே கொண்டு வந்தது எனக்கு தெரியும். அது போட்டு மூலமாக தான் வந்துச்சு. அப்போ எப்படி இங்கே வந்து ஃபஸ்ட்டு வந்து எல்லாரோட சப்போர்ட் வெளியில் இருந்து இவ்வளோ நாளும் கிடையாது, இப்போ மட்டும் வருதுன்னா அப்போ இதனுடைய காரணம் யார்? காரண கர்த்தாவாக இருப்பா? இது மொத்தத்தில் இதில் மேலே உள்ள கண்ட்ரோல் யாரோட கையில் இருக்குது, அது வேணும். அதை ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சா நம்ம இதுக்கு சத்தியமாக தீர்வு கொடுக்கலாம்.
குடிக்க வச்சு ஒரு குடும்பத்தை கெடுத்து அதன் மூலம் வருமானம் வந்து அது என்ன பயன்னு சொல்லுங்கள். எத்தனையோ குடும்பம் அழியுது, அதில் அரசாங்கம் வாழுதா? நிறைய குடும்பத்தை அழிச்சு அரசாங்கம் வாழணுமா? அப்படி அரசாங்கம் தேவையே இல்லைங்க, யாராக இருந்தாலும் சரி.
தமிழக அரசு மனசு வச்சா மட்டும்தான் முடியும். இப்போதைக்கு அவங்க கட்சியால் தான் மாட்டிக்கிறாங்கன்றாங்க. அவர் நடவடிக்கை எடுப்பாரா எடுக்க மாட்டாரான்றது அது கட்சியை விட்டு நீக்கிறதுலாம் வந்து அது ஒரு ஃபார்மாலிட்டிங்க, ஜனங்களை வந்து நம்ப வைக்கிறது.
அதான் கட்சியை விட்டு நீக்கியிருக்காங்களா?
அந்த கொரோனா ரெண்டு ரெண்டு வருஷம் பிரேக் பண்ணியிருந்தாங்களா, அது மாதிரி பண்ணால் கரெக்டாக இருக்கும்.
மதுவிலக்கு அமல்படுத்துவோம்னு திமுக சொல்லியிருக்காங்க, ஆனால் அது வரைக்கும் பண்ணவே இல்லை.
அகல்படுத்த மாட்டா, அகலம்னா படுத்துவாங்க.
அகலப்படுத்த மாட்டாங்க, அகலப்படுத்துவாங்க, இன்னும் பெருசு பெருசாக ஆக்குவாங்க.
இது தமிழ்நாடு அரசு தான் நடவடிக்கை எடுக்கணும். அதாவது வந்து இதை வந்து தடுக்கணும். பசங்களை வந்து வாழ விடணும். பசங்க வந்து எந்த ஒரு பிரச்சனை இல்லாமல் அவங்க அம்மா அப்பா அப்போ நல்லா கவனிக்கிற பசங்களாக மாறணும். அப்போ இதை ஒழிச்சா தானே நல்லாயிருக்கும். இதை ஒழிக்கலனாக்கா எப்படி அது?
அப்போ கவர்மெண்ட் என்ன சொல்லுதுன்னா, இதனால தான் எங்களுக்கு வருமானமே இருக்குது அப்படிங்குது. நூற்றி பத்து ரூபா, நூற்றி அஞ்சு ரூபா தாங்க, நூற்றி பத்து ரூபா வாங்கினாங்க. இப்போ நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா தாங்க, இப்போ நூற்றி நாற்பது ரூபா, இப்போ நூற்றம்பது ரூபா ஆக்கிட்டாங்க.
modi கட்ட விரல் இந்த தவுளோன்னு அந்த சுரண்டலுக்கும் அவர் ஈடு கிடையாதுன்னு எங்கே பிறந்து எங்கே பேசணுன்றது அவருக்கு தெரியாத பேசுகிறாரு.
annamalai.
அவர் ஐஏஎஸோ ஐபிஎஸோ இருக்கலாம். இன்னைக்கு ராஜினாமா பண்ணிட்டு இன்னைக்கு bjp யில் சேர்ந்துருக்கிறாருன்ற போது எப்படி ஓன்னு குரல் கொடுத்தா bjp சிபிஐ முதல் கொண்டு வருமான வரி முதல் கொண்டு அவங்க மேலே தாக்குதல் நடத்துகிறாங்க, அவங்க கூட சேர்த்துக்கிறாங்க. bjp யில் இருக்கிறவங்க எத்தனை பேர் மேலே கேஸ் இருக்கோ அவங்கள சீட்டை விட்டு வெளியே போக சொல்லுங்கள்.
அதாவது நம்மளோட உரிமையை வந்து நம்ம காசு வாங்கிட்டு விற்றோம்னா அது நல்லா இருக்காது. ஐநூறுரூவாய்க்காக ஓட்டு போடுறோம். ஐநூறுரூவா நீங்கள் அஞ்சு வருஷத்துக்கு ஒரு ஓட்டு போட்டுட்டு ஐநூறுரூவாய்க்கு டிவைட் பண்ணி பாருங்க எத்தனை பைசா கிடைக்குதுன்னு. அது ஏன் அந்த வேலை? அது மக்கள் வந்து திருந்தணும். மக்கள் திருந்தினா தான் நல்லாயிருக்கும்.
இதனால சின்ன பசங்களாம் ரொம்ப அழிஞ்சு போயிட்டாங்க. ஸ்கூல் பசங்க, படிக்கிற பசங்க எல்லாமே இந்த போதைப் பொருளால் ரொம்ப கெட்டு நொந்துட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே படிக்கிற பசங்களை பார்த்தாவே அவனுங்க அந்த பாக்கெட்டு மாதிரி இருக்குது அதில், புரியுதுங்களா?
ம்
அந்த அந்த இதில் அது மாதிரி வச்சுக்கின்னு பசங்க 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 இங்கேயே பார்த்துக்கிறோம் நாங்கள்.
அந்த இது மாதிரி வச்சு. ம்
படிக்கிற பசங்களாம் ஆள் ஒன்று வாயில் வைக்கிறாங்க, புரியுதுங்களா? இதனால பசங்களாம் எதுவுமே நம்ம மென்டல் ஹாஸ்பிட்டலில் விட்ற மாதிரி இருக்குது. அதே பைத்தியமாயிடுறானுங்க அவனுங்க.
சார் கவர்மெண்ட்டு தான் நடத்துது அது. அதுக்கு என்ன பண்ண முடியும்னு தெரில.
ஆனால் கவர்மெண்ட்டுக்கு அதுலேருந்து வருமானம் வருது இல்லைண்ணா?
ஆமாம், அது கவர்மெண்ட்டு பார்த்து நிப்பாட்டினா தான் அது பண்ண முடியும். ஒன்றும் பண்ண முடியாது இல்லாட்டா.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPay லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.